புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சென்னையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்த ஒரு பெண்மணி 45 சவரன் நகையை திருப்பி கொடுத்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த நிலையில தற்போது அந்த பெண்மணிக்கு பலருமே பாராட்டு தெரிவித்து வந்த இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா நடிகர் Rajinikanth அவர்கள் அந்த பெண்மணிக்கு மிக பெரும் அளவுல இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாரு. நிச்சயமாவே இந்த சம்பவம் அந்த பெண்மணிக்கு மிக பெரும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கும் அப்படின்றத மறுத்துட முடியாது. அப்படி என்ன நடந்தது, அந்த பெண்மணி யார், Rajinikanth அவர்கள் என்ன செய்தார் அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பெண்மணியின் நேர்மையை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடுமையான பணிச்சுமை, தரம் பிரிக்கப்படாத குப்பைகள் என சவால்கள் நிறைந்த அந்த சூழல்லையும் ஒருவருடைய நேர்மை மட்டும் குறையாமல் இருப்பதற்கு சான்றாக திகழ்கிறார் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர் பத்மா அவர்கள். சாலையில் கிடந்த 45 சவரன் நகைகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க செய்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் பாராட்டுகளையும் தற்போது அவங்க பெற்றிருக்காங்க. சென்னை திருவல்லிக்கேணி கிருஷ்ணாம்பேட்டை பகுதியை சேர்ந்தவங்க தான் 50 வயதான பத்மா அவர்கள். இவங்க சென்னை மாநகராட்சியில ஒப்பந்த தூய்மை பணியாளராக பணியாற்றிட்டு வராங்க. சென்னையின் இதய பகுதியான தி நகர் எப்போதும் மக்கள் கூட்டத்தால் ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு வணிக மையம். இந்த இடத்துல ஜனவரி 11ஆம் தேதி அன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோவில் தெரு மற்றும் வண்டிக்காரன் சாலை சந்திப்பில் மாநகராட்சி பெண் தூய்மை பணியாளர் பத்மா அவர்கள் வழக்கம் போல குப்பைகளை அகற்றக்கூடிய பணியில ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. அப்போது சாலையோரம் கேட்பாரற்று கிடந்த ஒரு பிளாஸ்டிக் கவர் பத்மாவின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. சந்தேகத்தின் பேர்ல அதனை எடுத்து பிரித்து பார்த்த அவங்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா அந்த பையில் பளபளக்கக்கூடிய தங்க நகைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. சுமார் 45 சவரன் எடையுள்ள அந்த நகைகளின் மதிப்பு தற்போதைய சந்தை மதிப்பு சுமார் 45 லட்சத்திற்கும் மேல். இவ்வளவு பெரிய தொகையை சிந்தித்து பார்க்காமல், அதாவது இவ்வளவு பெரிய தொகை கொண்ட ஒரு பொருளை ஒரு நிமிஷம் கூட கையில எடுத்து வைத்து சிந்தித்து கூட பார்க்காம என்ன பண்ணலாம், நாமளே எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் உடனடியாக அந்த நகைப்பையுடன் பாண்டி பஜார் காவல் நிலையத்திற்கு பத்மா போயிருக்காங்க. அங்கு இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளிடம் நடந்த சம்பவத்தை கூறி நகைகளை ஒப்படைத்திருக்காங்க. போலீசார் நடத்திய விசாரணையில நங்கநல்லூர், சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த நகை வியாபாரி ரமேஷ் என்பவர் ஏற்கனவே தன்னுடைய நகைப்பையை தொலைத்து விட்டதாக புகார் அளித்திருந்தார் என்பது தெரிய வந்தது. விசாரணையில ரமேஷ் என்ன சொன்னார்னா, பழைய நகைகளை வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்து வரக்கூடிய இந்த ரமேஷ் தியாகராய நகரில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரை பார்க்க போயிருக்காரு. அப்போது கையில் இருந்த நகைப்பையை அருகில் இருந்த ஒரு தள்ளுவண்டி கடையின் மீது வைத்துவிட்டு கவனக்குறைவாக அங்கேயே விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. உரிய ஆவணங்களை சரிபார்த்த பிறகு போலீசார் அந்த 45 சவரன் நகைகளை அந்த ரமேஷிடம் ஒப்படைத்திருக்காங்க. தன்னுடைய உழைப்பால் கிடைத்த ஊதியத்தை விட அடுத்தவருடைய பொருள் மீது ஆசைப்படாத பத்மாவின் இந்த நேர்மையான செயலை கண்டு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் நெகிழ்ந்து போனாங்க. வறுமை நிலையிலும் நேர்மை தவறாத தூய்மை பணியாளர் பத்மாவின் செயல் சமூகத்துல இன்னும் மனிதநேயம் உயிர்ப்போடு இருக்கின்றது என்பதை காட்டுவதாக மக்கள் பலரும் தங்களுடைய கருத்துகளையும் சமூக வலைதளத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு மிக முக்கியமான சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஏழ்மையில தான் இருக்காங்க, வறுமையில, ரொம்பவே வறுமையில தான் இருக்காங்க. இந்த நிலையில தமிழக முதல்வர் Mk Stalin அவர்கள் கூட உடனடியாக இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே அவங்களை நேரில் வரவழைத்து அவங்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டி 1 லட்சம் ரூபாய்க்கான பரிசு தொகைக்கான காசோலையையும் அவங்க கிட்ட கொடுத்தார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதே மாதிரி லலிதா ஜுவல்லரி நகைக்கடை ஓனர் அவர்களும் பத்மா அவர்களை நேரில் வரவழைத்து அவங்களுக்கு ஒரு வெள்ளி தட்டை அன்பளிப்பாக கொடுத்ததோட மட்டுமல்லாம சரிசமமாக அவங்களோடு அமர்ந்து உணவருந்தியது மிக பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அடுத்து அஞ்சல் துறை சார்பிலும் மிக பெரும் கௌரவம் அளிக்கப்பட்டது. சென்னை மத்திய கோட்டம் தமிழக அஞ்சல் துறை சார்பில் பத்மா அவர்களுடைய நேர்மையை போற்றும் விதமாக அவங்களுடைய புகைப்படத்துடன் கூடிய சிறப்பு தபால் தலை ஒன்றை வெளியிட்டு அவங்களை கௌரவித்திருந்தாங்க. மேலும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி சார்பில் அவங்களுடைய பெயரில் பிரீமியம் சேமிப்பு கணக்கும் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ரூபாய் 15 லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீடு வழங்கப்பட்டு அதற்கான ஆவணங்களை மத்திய அஞ்சல் கோட்ட முதுநிலை அஞ்சல் கண்காணிப்பாளர் விஷ்ணுராஜ் அவர்கள் பத்மாவிடம் வழங்கியிருக்காரு.
பத்மா அவர்களுடைய நேர்மையும் சமூக பொறுப்புணர்வும் அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமாக அமைந்திருக்கின்றது அப்படின்ட்டு அஞ்சல் துறை சார்பில், தமிழக அஞ்சல் துறை சார்பில் கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி பத்மா அவர்களுக்கு பலரும் பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கி வரக்கூடிய இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நேரில் வரவழைத்து இன்ப அதிர்ச்சி ஒன்றை கொடுத்திருக்கிறாரு. நேரில் வரவழைத்து இன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட நேர்மை தான் சமூகத்துக்கு தேவை என்ற வார்த்தைகளோட பத்மா அவர்களுக்கு மிகப்பெரிய தங்க செயின் ஒன்றை அணிவித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு தூய்மை பணியாளரின் நேர்மையை கண்டு தான் வியந்து போனேன் என்று சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நேரில் வரவழைத்து அவங்க கிட்ட, நீங்க செய்த இந்த செயலுக்கு என்னுடைய பாராட்டுகளும், நீங்க செய்த இந்த செயல் என்னை நெகிழ வைத்திருக்கின்றது, இதை இந்த மாதிரியான ஒரு நேர்மையை உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் கடைபிடியுங்கள், சமூகத்திற்கு மிக பெரும் உதவியாக இருங்கள், உங்களுடைய நேர்மை எதிர்வரக்கூடியவர்களுக்கு மிக பெரும் பொறுப்புணர்வையையும் அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்ற நல்லெண்ணத்தையும் உருவாக்கும் என்று சூப்பர் ஸ்டார் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டியிருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். சூப்பர் ஸ்டார் அவர்கள் வழங்கிய அந்த சங்கிலி கிட்டத்தட்ட 5 சவரனுக்கு மேல் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய மதிப்பில் 6 லட்சம் ரூபாயை தாண்டும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. பலரும் பல வகைகளில் நேரில் அழைத்து பாராட்டி இருந்தாலும் நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவங்களுக்கு செய்த இந்த உதவி மிக பெரும் அளவில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றத மறுத்துட முடியாது. மிக முக்கியமாக Rajinikanth அவர்களுடைய இந்த சந்திப்பு எப்படி நிகழ்ந்தது அப்படின்னுட்டு பத்மா அவர்கள் மகிழ்ச்சி பொங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட ஃபோன் கிடையாது, என்னுடைய வீட்டுக்காரர் மட்டும்தான் ஃபோன் வச்சிருக்கிறாரு. ரஜினி சார் சைடுல இருந்து நேற்று கூப்பிட்டு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்த உடனேயே தலைவர் உன்னைய பார்த்து பாராட்டணும்னு சொல்றாராம். நாளைக்கு போறோம்னு சொன்ன உடனேயே பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. நைட்டெல்லாம் தூக்கமே வரல. நாம படிக்காதவங்க, அவரை பார்த்து எப்படி கௌரவமா பேசுறதுன்னு ஒரே குழப்பம். இப்படி குழப்பத்தோட தான் பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று காலையிலேயே கிளம்பி போயஸ் கார்டன் போனோம். சும்மா பாராட்டுவாரு, தூரமா நின்று கை கொடுப்பார்னு நினைச்சேன். ஆனா போன உடனேயே என்னைய அரவணைச்சு தோல்ல தட்டி கொடுத்து பாராட்டுனாரு. அதிலேயே நெகிழ்ந்து போயிட்டேன். நீங்க செஞ்சது ஒரு சேவை, எல்லோரும் உங்களை மாதிரியே நல்ல மனசோட இருக்கணும். இந்த புண்ணியம்லாம் உங்க பேர பிள்ளைகளுக்கு பெரிய சந்தோஷமா திரும்பி கிடைக்கும்னு திரும்ப கிடைக்கும்னு மனப்பூர்வமாக வாழ்த்தினாரு. ரெண்டு பேத்திகளையும் ரொம்பவே கொஞ்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. என் வீட்டுக்காரரும் அவங்க அண்ணனும் அவருடைய தீவிர ரசிகருங்க. அவங்க கிட்டையும் உட்கார்ந்து பேசினாரு. நீங்க எல்லாம் முன் உதாரணமானவங்கன்னு சொல்லி ஒரு செயினையும் பெரிய செயினையும் பரிசா கொடுத்தாரு. அவரோட எவ்வளவோ படங்களை பார்த்து ரசித்திருக்கோம். அவரே கூப்பிட்டு பாராட்டுனதெல்லாம் நடக்கும்னு என்னைக்கும் நான் நினைச்சதே இல்லை. அது நடந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்களுடைய இந்த சந்திப்பை பற்றி பத்மா அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்த சில நாட்கள்லையே பார்த்தீங்கன்னா Rajinikanth ரசிகர்களும் பத்மா அவர்களுக்கு 25,000 ரூபாயை ரொக்கமாக வழங்கி இருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இது ரசிகர் அமைப்புகள் மட்டுமல்ல, பொதுமக்களும் பத்மாவின் செயலை எவ்வளவு மதிக்கிறாங்க அப்படின்றதற்கு சான்றாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கையில பணம் இல்லாத நேரத்திலையும் நேர்மையை கைவிடக்கூடாது என்பதற்கு பத்மாவுடைய செயல் ஒரு உயிர்ப்பான உதாரணமாக மாறியிருக்கின்றது. அன்றாட வாழ்க்கையில் பொருளாதார சிரமங்களை சந்திக்கும் தூய்மை பணியாளர்கள் பலர் இப்படிப்பட்ட ஒரு பெரிய மதிப்புள்ள பொருள் கிடைத்தபோது என்ன செய்வது என்று தயங்கக்கூடிய சூழல்ல பத்மா எடுத்த முடிவு சமூகத்திற்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. அவங்க செய்த நல்ல செயலால் இன்று அவங்க ஒருவரின் உதாரணமாக மட்டுமல்லாமல் ஒரு நம்பிக்கையின் சின்னமாகவும் மாறியிருக்காங்க. நேர்மை இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது என்று பலரும் பத்மாவை பாராட்டி கொண்டிருக்காங்க. பத்மா அவர்களுடைய நேர்மையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.